ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்து கொண்டே இருந்தது. அடுத்து என்ன ஆகும் என்ன ஆகும்னு. இப்போ அஹ், இரு நாடுகளுமே அறிவித்திருக்கிறார்கள், நாங்க வந்து இந்த தாக்குதலை நிறுத்திக் கொள்கிறோம் என்பதை. ஆனா இத முதலில் அறிவித்தது அமெரிக்கா, ட்ரம்ப் தான் இதை அறிவித்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தகவல்னு சொல்றேன். எனக்கு india pakistan ரெண்டு நாடுகளுமே உலக உலக அளவில் பார்க்க போனாக்க உலகத்துல இருக்கிற எல்லாத்தோடையும் ஏழ்மையான நாடுகள்ல ரெண்டு. இந்த ரெண்டு நாடும் வந்து போர் போட்டு, ஒருத்தர் ஒருத்தர் கூட போர் போட்டு, இவ்வளோ ஒரு பணத்தை செலவழிச்சு மக்கள் உயிரிழந்து இது செய்யறது வந்து ரெண்டு நாட்டுக்கும் சரியான விஷயம் இல்லை. உலக லெவல்ல பார்க்க போனாக்கா முதல் முதலாக ட்ரம்ப் வந்து இதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டல. ரெண்டு பேரும் நிறுத்தணும், இந்த தாக்குதல் நிறுத்தணும்னு அவர் சொன்னதுதான். ஜேடி வேன்ஸ் வந்து வேற மாதிரி சொன்னார். இது என்னோட business, not not the business of இந்தியான்னு சொன்னார். That was, அதுல என்ன தெரியறதுனாக்க J D Vance doesn't know what Trump is thinking. Vice பிரசிடென்ட்கே our president என்ன யோசிக்கிறாருன்னு தெரியாம இருக்குன்னு எனக்கு தோன்றுது. ஆனா ட்ரம்ப் வந்து he knows is see one of the things about Trump is that compared to even previous presidents, he is not a warmonger. U S கவர்மெண்ட்ஸோட வரலாறு நம்ம பார்த்தோம்னாக்க போன ஒரு நூறு வருடத்துல சொல்லலாம், டெஃபினெட்லி ஒரு fifty seventy years every U S president has gone to war. Vietnam, Korea, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப்கானிஸ்தான், யுகோஸ்லாவியா, எல்லா இடத்துலையும் போர் போட்டிருக்காங்க. அது டெமோக்ராட்டிக் பிரசிடென்டா இருக்கலாம், ரிப்பப்ளிகன் பிரசிடென்டா இருக்கலாம். போர் போடுறதுங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பழக்கம் மாதிரி. ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்தினால போர் போட்டிருக்காங்க. Trump is the first president in the United States who's against sending U S troops abroad or fighting outside U S. But U S defense budget our cut பண்றார், first president. In that sense, that is one reason. Comparative compared to அவர் வந்து வேற விதத்துல பல விஷயங்கள் வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமா பண்றது வந்து ஒரு பக்கம். ஆனா இந்த போர் விஷயத்துல வந்து except for Israel, Israel is a special case. இஸ்ரேலோட போர் வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு டொமஸ்டிக் ரீசன்ஸ் இருக்கு, டொமஸ்டிக் எலக்டோரல் ரீசன் இந்த யூஎஸ். நான் அங்க இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் ஃபண்டமெண்டலிஸ்ட் வந்து விரும்புறாங்க இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனை ஃபுல்லா கேப்சர் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு யூக்ரைன்ல கூட Trump tried to bring ceasefire. So he is actually more interesting in that sense that he's he doesn't want, and I think that.